இப்போ அடுத்தது வந்து ஆடிட் த மெயின் ஸ்ட்ரீம் ஐயா.
ம்
ஆடிட் த மெயின் ஸ்ட்ரீமும் வந்து ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட்டுட்டுன்ட்டு நம்மளோட பேரை சொல்லி தான் வந்து எல்லாமே வீடியோ ஃபுல்லாகவே போட்டுட்டு இப்போ கடைசியில் வந்து ஐயா வந்து ஒரு இலுமினாட்டி ஏஜென்ட்டுன்னு சொல்லிட்டு இதுவாகிட்டாரு, சேனலை க்ளோஸ் பண்ணிக்கிட்டாரு.
ம் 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 ம்
ஆடிட் த மெயின் ஸ்ட்ரீம் யாருங்க ஐயா? அவர் எப்போங்க ஐயா நம்மக்கிட்ட வந்தார்?
ஆடிட் த மெயின்ஸ்ட்ரீம் யாருன்னே நமக்கு தெரியாது வச்சுங்களா. அந்த ஆள் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஆங்கிலத்தில் பேசிக்கிட்டு இருப்பான். ஆரம்பத்தில் எல்லாம் ஆங்கிலத்தில் நம்ம வீடியோ பற்றி பேசினா ஒரு அதில் நம்ம சொன்னதான் சொல்லிக்கிட்டு இருந்தான். முதல்ல அப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்தது ரொம்ப நாள். பொதுவாக இந்த மாதிரி ஆளுங்களை வந்து விலைக்கு வாங்கிடுறாங்க அப்படி தான் நான் நினைக்கிறேன். அவன் விலைக்கு வாங்கணுப்பட்டவன்லாம் தான் இருக்கலாம். அவன் வெளிநாட்டுக்காரன் தான். அவன் இன்னும் ஃப்ரான்ஸில் பிறந்த மாதிரியும் இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அது பார்த்தா ஒரு இந்தியன் போலவும் தெரியல, அது ஒரு மாதிரி அந்த பா பார்த்தா தெரியல. நம்ம வீடியோ வந்து ஆங்கிலத்தில் போட்டுட்டு இருந்தோம். எல்லாம் வந்து நம்ம தமிழ் சிந்தனையாளர் பேரவை சொல்லி சொல்லி தான் போட்டோம். அப்படி தான் எல்லாருமே நமக்கு எதிராக போனவங்க எல்லாருமே இப்போ நம்ம கூட வருவாங்க, நம்ம வாசகர்கள்லாம் அவங்க வந்து பயன்படுத்திப்பாங்க. அப்புறம் கடைசியில் நம்ம மேலே இது பண்ணுறது எல்லாம் ஒரு அஜெண்டாவோடவே செஞ்சுருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ நடக்கிறதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது அப்படி தான் தெரியுது. அப்படி தான் இவன் தான் முதல்ல அப்படி பண்ணான். அதுக்கப்புறம் எல்லாம் முருகன் தான் முருகன் தான்ற ஒரு ஒரு மாதிரி பேசினான். அப்புறம் அவங்ககிட்ட கூட நான் பேசலான்னு நினச்சேன். அப்புறம் என்னமோ எனக்கு பேசுறதுக்கு எனக்கு தோணலை அவங்ககிட்ட. அப்புறம் சென்ற வருடம் நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் எனக்கு வந்து என்ன எழுந்தால், ஐயா I want to donate three thousand dollars to you அப்படின்னு எனக்கு போட்டிருந்தான். முதல்ல ஜியோஃப்ரே ஆண்டனின்னு போட்டிருந்தான். நான் ஆடிட்டர் மைண்ட் இருந்தால் ஜியோஃப்ரே ஆண்டனி எனக்கு மறந்து போயிடுச்சு. ஏன்னா முன்னால் ஏதோ இருந்து ப பல வருஷமாக இருக்கான் இல்லையா அவன், எனக்கு மறந்து போயிடுச்சு. யார் இன்னும் நிறைய வெளிநாட்டுக்காரங்களாம் நமக்கு இப்படி நம்ம இதில் தெரிஞ்ச கிறிஸ்துவர்கள் வந்து நமக்கு பணம் அனுப்புவாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் தான் என்னப்பா இது வரைக்கும் யாரும் இவ்வளோ பணம் எனக்கு அனுப்புனதே கிடையாது, நீ இவ்வளோ பணம் அனுப்புறன்ற, எதுக்காக நீ அனுப்புகிற அப்படின்னு நான் கேள்வி போட்டு அனுப்புனேன். இல்லை நான் வந்து உங்களுக்கு டொனேட் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னா, ஆனால் இது வரைக்கும் எனக்கு பணம் வரல, நீ எதுக்கு எனக்கு பணம் அனுப்புகிற அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அப்புறம் ஒரு ஒரு ஏழு எட்டு நாள் கழித்து பேங்க்லேருந்து எனக்கு வந்து ஒரு மெயில் வந்திருந்தது. உடனே அவங்களுக்கு ஃபோனும் எனக்கு பண்ணாங்க. சார் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு த்ரீ தௌசண்ட் டாலர் வந்திருக்குது, வயரில் வந்திருக்கு, அது அவங்களுக்கு சொந்தக்காரங்களா அப்படின்னு கேட்டாங்க. சொந்தக்காரங்க இல்லைங்கண்ணா. சொந்தக்காரங்களாக இருந்தால் அந்த பணத்தை உங்களுக்கு டெபாசிட் பண்ண முடியும். சொந்தக்காரங்க இல்லாட்டி போனால் அந்த எந்த ரூல்ஸ் படி இருக்குது, வேறு யாரும் உங்களுக்கு வந்து பணம் அனுப்ப முடியாது அப்படின்னு அவங்ககிட்ட சொன்னாங்க. அவர் எங்கள் சொந்தக்காரர் இல்லைங்க, நீங்கள் திருப்பி அனுப்பிடலாம் அப்படின்ட்டு அவங்க திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பையனுக்கு நான் வந்து ஒரு இது போடுறேன், தம்பி நீ வந்து பழைய ஆளாக இருந்ததுன்னா நான் வந்து உன்கிட்ட பணம் எடுத்திருப்பேன், நீ முன்னெல்லாம் ஒழுங்காக தான் நீ வீடியோலாம் போட்டுக்கிட்டு இருந்த, நீ கொடுத்தனா அந்த ப இந்த பணத்தை நான் ஏற்றுக்கிட்டு இருந்திருப்பேன். ஆனால் நீ இப்போ வந்து you have sold yourself to the devil, அதாவது டெவில்னா யாராவது இலுமினாட்டிகளுக்கு நீ ஒன்றை விற்றுக்கிட்ட, ஆனால் உங்ககிட்ட இருந்து நான் பணத்தை நான் வாங்க விரும்பலை, தயவு செய்து இந்த எனக்கு பணத்தை அனுப்பாத, எனக்கு திருப்பி அனுப்பப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அவனுக்கு போட்டேன். ஏன் என்ன இப்படி சொல்லிட்டீங்க அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு முருகனே ஒரு டெவில் தான் அப்படின்னு பார்த்தா முருகனே ஒரு டெவில் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு இது போயிடுச்சு.
இப்போ இதில் இதில் என்னன்னா இந்த சமயத்தில் சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அதாவது இவன் வந்து இப்போ முடிச்சுட்டு போகும்போது போகிற போக்கில் டிசிபியும் ஒரு இல்லுமினாட்டின்னு சொல்லிட்டு போகிறான் இல்லையா? அப்போ இல்லுமினாட்டியாக இருந்ததுக்கு இவன் எதுக்கு எனக்கு வந்து போன வருஷம் நவம்பர் மாதம், இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது மாதம் இருக்கும் இல்லையா? எட்டு ஒம்பது மாதம் முன்னால் இவன் எதுக்கு எனக்கு மூவாயிரம் டாலர் அனுப்புனான்? ரெண்டரை லட்ச ரூபா அனுப்புகிறான் எனக்கு. அப்போ தான் நாம் வந்து அந்த பட்டை படிப்புக்கு கட்டணம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
நான் பல பேர்கிட்ட கடன் வாங்கி தான் கட்டிருக்கிறோம்.
ம்.
நம்ம உறுப்பினர்கிட்ட ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஐம்பதாயிரம் லட்சம்ன்ற மாதிரி நம்ம கடன் வாங்கி தான் அதை கட்டிருக்கிறோம். அந்த சமயத்தில் நமக்கு பணத்துக்கு ரொம்ப பெரிய தேவை இருந்துகிட்டு இருந்தது. அதை தான் இவங்க வந்து நம்ம நான் ஃபோனில் பேசி கேட்குறேன் இல்லையா, இதை தான் ஒட்டு கேட்டுட்டு அவன் மூலமாக எனக்கு அந்த பணத்தை கொடுக்கறது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல தெரியுது. நான் அதை வாங்கியிருந்தா என்னை வச்சு கெட்ட பேர் உருவாக்கியிருப்பாங்க. எனக்கு என்னென்னா, நான் பொதுவாகவே ஒன்று சொல்லிக்கிறேன், நான் பொதுமக்கள் எல்லாரும் எனக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் ஒழிய சிலர் உதவி பண்ணணும்னு நான் நினைக்கல. ஆனால் இன்னும் இது சார்ந்த இன்னொரு விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ இந்த பையனுடைய பணத்தை நான் திருப்பி அனுப்பிட்டேன். நாங்கள் எந்த அளவுக்கு ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் தூய்மையாக வேலை செய்யுதுன்றதுக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை இறைவனே கொடுத்து எங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி ஆகிப்போச்சு. அவன் என் பேரில் கெட்ட பேர் உருவாக்கலான்னு சொல்லிட்டு தான் பணம் அனுப்பியிருக்கான். பத்தியா என்கிட்ட வாங்கிட்டாரு அப்படின்னு பின்னால் வந்து இப்போ இவங்க சொல்கிற மாதிரி இலுமினாட்டிகிட்ட பணம் வாங்கிட்டாருன்னு எப்படி சொல்லியிருப்பாங்க. நான் வந்து இது கிடையாது. நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன். ஒன்பது வருஷத்துக்கு முன்னால் சார்லஸ்ன்ற ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பணக்காரர். அதுக்கு மேலே அவரை பற்றி நான் சொல்லலை. சார்லஸ்ன்ற ஒரு பெரிய பணக்காரர் அவர். ஆனால் அவர் பெரிய பணக்காரர் எனக்கு தெரியாது. எனக்கு ஃபோன் பண்ணார் அவர், இந்த மாதிரி ஏன் நான் உங்கள் வீடியோலாம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் சொன்னேன், இல்லைங்க நான் பிஸ்னஸையும் பார்த்துக்கிட்டு தான் நான் இந்த வேலையெல்லாம் பார்க்குறேன், நிறைய பண்ண வேண்டிய வேலை நிறையா இருக்குது. எனக்கு ஏதாவது ஒரு மாத சம்பளம் மாதிரி எனக்கு கிடைச்சிதுன்னா, எனக்கு வந்து இப்போ கிடைக்கிற இந்த டொனேஷன்லாம் எனக்கு பத்தலை, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கான், அவனுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் நான் சம்பளம் கொடுத்துட்ருக்குறேன், இது எனக்கு கிடைச்சிதுன்னா நான் வந்து முழுக்க முழுக்க நான் தமிழ் ஆய்வில் இறங்கிடுவேன் நான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்புறம் வந்து ஐயா நான் உங்களை வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொன்னேன். அப்படி அப்புறம் ஒரு வாரமும் இன்மை கழிச்சு என்னை வந்து பார்த்தாரு. அப்போ அது வரைக்கும் அவர் பெரிய பணக்காரர்லாம் எனக்கு தெரியாது. யாரோ ஒருத்தர் கேட்குறாரு, நான் யாருக்கிட்டே பேசுறேன் அப்படின்னு தான் சும்மா சார்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசினார். அதுக்கப்புறம் அவர் வரும்போது ஒரு விலையுயர்ந்த வெளிநாட்டுக்காரில் வந்தார். அப்போ தான் பார்த்தா ஓஹோ யார் போல்றதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் ஒரு பெரிய ப செல்வந்தர் குடும்பத்தை சேர்ந்தவர்ன்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே அதை பற்றி நான் சொல்லலை ஆச்சுங்களா, தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, அவர் இவ்வளோ தூரம் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவர் நான் ஒரு மதிய உணவுக்கு அவர் கூப்பிட்டு போயிருந்தேன். வெளியில் பக்கத்தில் இருக்கிற ஒரு நல்ல ஹோட்டலில் அவருக்கு உணவு வாங்கி கொடுக்குறேன். அப்போ அவர் வந்து என்கிட்ட கேட்குறாரு, ஐயா நீங்கள் வந்து சொன்னீங்க இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மாத சம்பளம் கிடச்சிருச்சுன்னா நீங்கள் பிஸ்னஸை விட்டுட்டு நீ இதுக்கே வந்துடுவீங்கன்னு, உங்களுக்கு ஐம்பதாயிரம் போதுமா, நான் உங்களுக்கு மாதம் அனுப்பி வைக்கிறேன்னா. நான் உடனே சிரிச்சுக்கிட்டு உடனே சிரிச்சுட்டேன். சிரிச்சுட்டு, தம்பி நீங்கள் பணக்காரர், கண்ணாடி வீட்டிலேருந்து கல் எறிகிறீங்க, நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், உங்களுக்கு ஒன்றும் தெரியல, நீங்கள் எனக்கு பணம் அப்படி ஒன்று. என்னுடைய கொள்கை என்னென்னா, தனி மனிதர்கள் இவ்வளோ பெரிய பணத்தெல்லாம் எனக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க, என்னுடைய கருத்தியல் சுதந்திரத்துக்கு எதிராக நீங்கள் வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஐயா அப்படி போட்டிங்கய்யா, அது வேணாம் ஐயா, இப்படி போடுங்க அப்படிலாம் சொல்லுவீங்க. அதனால் நான் வந்து எல்லாருமே நாலாயிரம் ஐயாயிரம் ஐநூறு இரநூறு நூறு இந்த மாதிரி எனக்கு சம்பளம் கொடுக்குறவங்கள தான் நான் விரும்புகிறேனே ஒழிய, சில பேர் என்னை வந்து பெரிய பணம் கொடுத்துட்டு என்னை விலைக்கு வாங்கிறதெல்லாம் முடியாது. அதனால் என்னுடைய கொள்கை அது கிடையாது.
அப்போ இன்னும் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நான் யாருமே பெரும் பணத்தை கொடுத்தா நான் ஏற்றுக்கிறது கிடையாது. நம்பர் ஒன்று, உங்களுக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் எனக்கு கொடுக்குறீங்க, மாதம் மாதம் கொடுக்குறீங்கன்னு தெரிஞ்சிடும், நிச்சயமாக தெரிஞ்சிடும். அவங்க வந்து உங்களை வந்து ரெண்டு விதமாக பயன்படுத்துவாங்க. முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை வச்சு என்னை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஐயா இந்த மாதிரிலாம் போடாதீங்க வீடியோ, அப்படி போடாதீங்கலாம் சொல்லுவாங்க. நீங்கள் நான் அப்போ உங்களை நம்பி நான் பிஸ்னஸை விட்டுட்டு நான் முழுசாக அதில் இறங்கிட்டேன்னா எனக்கு வருமானம் இல்லை. இறங்கிட்டு உடனே செய்ய மாட்டாங்க. நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆன பிறகு எனக்கு பிஸ்னஸுக்கு எனக்கும் தொடர்பு அறுந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி உங்களை வச்சு பேச சொல்லுவாங்க. அப்போ நான் வந்து பிஸ்னஸையும் விட்டுட்டேன், இப்போ எனக்கு ஒரு வாழ்வாதாரம் வேணுன்ற போது அப்படி தான் அவங்க நெருக்கடியை உருவாக்குவாங்க. ஒன்று, நான் வந்து பலிகடா ஆகணும். அப்படி நான் பலிகடா ஆகலைன்னா உங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து எனக்கு பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் மேலே சிபிஐ ரெய்டு, இன்கம் டேக்ஸ் ரெய்டெலாம் வரும். அது உங்களுக்கு பிரச்சனையாகும். அதனால் நீங்கள் இந்த கருத்தையே விட்டுருங்க. உங்ககிட்ட இருந்து என்னால் பணத்தை எடுத்துக்க முடியாது. ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் welcome. இந்த மாதிரி பெரும் பணத்தை யாரும் எனக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். எப்பயுமே நாம் வந்து ஒரு பொது அரசியல் இருக்கும்போது நம்முடைய இது ஒழுக்க நடவடிக்கைகள் சரியாக இருக்கணும். ஏன்னா நான் எடுத்திருக்கிறது வந்து தமிழ் தேசிய அரசியல். இதை வந்து நம்மளை உடச்சி போகிறதுக்கு நிறைய பேர் வருவானுங்க. அப்போ நம்முடைய நடைமுறையெல்லாம் ரொம்ப தகுதியாக இருக்கணும். அதை நான் உணர்ந்து தான் இந்த ஃபீல்டில் இருந்துட்டு இருக்கிறேன் ஆச்சுங்களா. நமக்கு பண தேவை இருந்திருப்பதில் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை கட்டணும்னு உங்களுக்கு தெரியும். எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டான்னு தெரியும். யார் யாரையெல்லாம் பணம் கேட்டு வட்டியில்லா கடன் வாங்கி தான் நம்ம கட்டியிருக்கோம் ஆச்சுங்களா. எவ்வளோ கஷ்டப்பட்டோன்னு தெரியும். அந்த சமயத்தில் தான் அவன் அனுப்புகிறான் ஆச்சுங்களா. நான் வேணான்னு அந்த பணத்தை திருப்பி அனுப்புகிறேன். ஏன்னா என்னோட கொள்கை அது கிடையாது. நீ எனக்கு கொடுக்குறியா, நீ நல்ல ஆளாக இருக்கணும். இப்போ இதை கூட என்னன்னா, நான் அவன் கொடுத்ததா கூட வட்டியில்லா கடனாக தான் வாங்கியிருப்பான். நல்லவனாக இருந்திருந்தானா கூட சரி பரவாயில்ல, ஒரு லம்சம் வருது, நீ வட்டியில்லா கடனாக கொடுத்தா நான் திருப்பி கொடுத்தா நான் சொல்லிருப்பேன் ஒழிய இவ்வளோ பணத்தை எனக்கு யாரும் கொடுக்க முடியாது. சங்கத்துக்கு அவன் எனக்கு தான் கொடுக்குறான், சங்கத்துக்கு கூட கொடுக்கல, எனக்கு தான் கொடுக்க வந்தான். நான் அதை ஏற்றுக்கிறது கிடையாது. எனக்கு வந்து தனிநபர்கள் ஒரு ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி போடுறது தான் நான் விரும்புகிறேன். அது நிறைய பேர் போடுங்க, எங்களுக்கு பணம் தேவைப்படுது, சங்கத்துக்கும் நிறைய தேவைப்படுது, போடுங்க, அப்படி தான் நான் விரும்புகிறேன். அது என்னுடைய தூய்மைக்கு இன்னொரு ஆதாரமாக நான் அதை கூட சொல்லிக்கிறேன். இப்போ ஆடிட் மெயின் சீன் வந்து கடவுளே அவனை எனக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஏன்னா என்கிட்ட ரெக்கார்ட் இருக்குது, இதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மெயிலில் வந்து நான் வந்து போட்டது, நீ ஏன் எனக்கு வந்து இந்த மாதிரி பணம் அனுப்புகிற, இவ்வளோ பணத்தை யாரும் அனுப்புனதில்லை, நீ ஏன் அனுப்புகிற அப்படின்ற கேள்வி வைக்கிறேன். ஆச்சா. அப்புறம் பேங்க்லேருந்து எனக்கு வந்த மெயில் எனக்கு அனுப்பியிருக்கேன், அவங்க அனுப்பின மெயில் அனுப்பியிருக்கிறேன், அதையும் பார்த்துக்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அது மாதிரி உங்களுக்கு வந்திருக்கு, சொந்தக்காரங்க பணம் அனுப்புனா மட்டும்தான் நீங்கள் வந்து வர வச்சுக்கலாம், அவங்க சொந்தக்காரங்களான்னு கேட்டாங்க. இல்லைங்க, அவர் சொந்தக்காரர் கிடையாது, யூடியூப்பை வேணால் பார்ப்பார் அவர், அவ்வளோதான் அப்படின்னு சொன்னேன். திருப்பி அனுப்பிடலாம், திருப்பி அனுப்பிடுங்க அப்படின்ட்டு நான். அதுக்கப்புறம் அவனுக்கு நான் மேலும் போட்டிருக்கேன், எனக்கு நீ பணம் அனுப்பாத, you sold your soul to the devil, நீ வந்து இலுமினாட்டிக்கிட்ட போய் சேர்ந்துவிட்ட, நீ பணம் கொடுத்தா நான் வாங்க மாட்டேன், எனக்கு இனிமே அனுப்ப முயற்சிக்காத அப்படின்னு நான் போட்டிருக்கேன் வச்சுங்களா. இது என்னுடைய தூய்மைக்கான ஒரு சான்று.
ஆச்சுங்களா? பிண்டாரிகள் அனுப்பி வச்சிருந்தா கூட என்னுடைய நடவடிக்கை, தூய்மையான நடவடிக்கைகள் மூலமாக அது இப்போ நான் எனக்கு சாதகமான ஒரு இதை நான் காமிக்கிறேன். ஒரு ஒழுக்க நெறிகளோடு இருக்கிறது தான் ஐந்தாம் தமிழர் சங்கம். ஏன்னா இந்த சமயத்தில் இது சொல்ல வேண்டிய தேவையும் நமக்கு இருக்குது. அதை நான் இப்போ நிரூபிச்சிருக்கிறேன். ஆக இந்த சமயத்தில் சங்கத்தின் பணியாளர்கள் பற்றிய சில விவரங்களை சொல்ல வேண்டிய ஒரு தேவை இப்போ இருக்குது இல்லையா? அதை நான் இப்போ வந்து ஒவ்வொருத்தரை பற்றியும் ஒரு அறிமுகம் கொடுத்துட்றேன். ம் உமா அம்மையார், இவங்க நாடார்குடி. இவங்களுடைய கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா எம்ஏ, எம்எட், எம்ஃபில். முன்பு கல்வியில் பேராசிரியராக பணியாற்றி விடைபெற்றிருக்காங்க. இவங்களுடைய சொந்த ஊர் தேனி. இவங்க மிகுந்த ஆன்மீக நாட்டம் உடையவர். நிறைய அந்த வாட்ஸ்அப்லாம் வந்து வழிபாடெல்லாம் சரியாக செய்வாங்க. அந்த நேரத்தில் அவங்க போட்டுருவாங்க. அப்புறம் இப்போ நாங்கள் திருமணங்கள் பண்ணுறது இந்த மாதிரி இந்த தமிழ் முறையில் செய்கிறதுக்கான முயற்சியில் அவங்களும் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அதை கூடிய சீக்கிரத்தில் அதற்கான முழு இதையும் நாங்கள் கொண்டு வந்துடுவோம். அதில் அவங்க ஈடுபட்டுட்டு இருக்காங்க. சில இந்த மொழிபெயர்ப்பு பணிகளில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. சிறந்த ஒரு ஆன்மீக ஈடுபாடு உள்ளவங்க. இவங்களும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். இந்த மாதிரி பணிகளை அவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சில மணி நேரங்கள் ஒவ்வொரு நாளும் சங்கத்திற்காக பணியாற்றிட்டு இருக்கிறாங்க. மிகவும் அற்புதமான மனிதர். நாங்கள் திருவிழாக்களில் நம்முடைய இருக்கிற வழிபாடுகளில் அவங்க தான் முன்னிருந்து வழிபாடுகளை நடத்தி வச்சிருப்பான்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்க. அடுத்தது விவேக். இவர் பறையர்குடியை சேர்ந்தவர். எம்சிஏ படிச்சிருக்கார். மறைமலை நகரில் வசித்து வருகிறார். இவரும் ஒரு பகுதி நேர பணியாளர் தான். தமிழ் விடயங்கள் சிலத்தெல்லாம் ஆங்கிலத்துக்கு மொழி மாற்றம் செய்வது போன்ற பணிகளை அவர் செஞ்சிட்டு இருக்கார். அவர் இவர் பகுதி நேர ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். இவரும் பகுதி நேர பணியாளர் தான். மிக அற்புதமான மனிதர். அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் பார்த்தாவே நமக்கு வந்து முகத்தில் மலர்ச்சி வந்துடும். அற்புதமான மனிதர். அவங்களால முடிஞ்சதை சங்கத்துக்காக செஞ்சிட்டு இருக்கார் அவர். அடுத்து அருண்ராஜ். இவர் பிசிஏ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிச்சிருக்கார். குடி முதலியார் குடி. அவருடைய சொந்த ஊர் கொளத்தூர், சென்னை கொளத்தூர். இவர் வந்து செய்தி பத்திரிகை தயாரிக்கிறோம் இல்லையா, அதில் ஒரு முக்கியமான பகுதி பண்ணுறாரு. இவருமே வீடியோ எடிட்டிங் கொஞ்சம் பண்ணுவார். இவரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். தூரத்தில் இருக்கிறன்றதால இவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். முழு நேர பணியாளர் தான் இவர். ரொம்ப முழுமையான ஈடுபாடு கொண்டவர். அவங்கள ஒரு பேசுகிறத பார்த்தாவே தெரியும், அந்த அளவுக்கு சங்கத்தின் மீது ஈடுபாடு கொண்டவர் அவர். அடுத்தது வசந்தகுமார். இவர் பறையர்குடி, கள்ளக்குறிச்சி வட்டத்தை சேர்ந்தவர். இப்போது வசிப்பது சென்னையில். இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறார். இவரும் முழு நேர பணியாளர். தினந்தோறும் அலுவலகத்துக்கு வந்து வேலை செய்பவர். மிக அற்புதமான மனிதர். பட்டை படிப்புக்கு கட்டடம் கட்டினாங்களே, அதை முழுசையும் கவனிச்சுக்கிட்டவர் இவர் தான். இவர் வந்து செய்யும்போது நின்றுக்கிட்டு வேலை வாங்க மாதிரி யாருமே இவரே வந்து இறங்கி வேலையெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த தங்கத்தின் மேலே நாட்டம் கொண்டவர். நமக்கு வந்து கேமரா ஒர்க்கு அவர் நிறைய பண்ணுறாரு. கேமரா ஒர்க்கு இன்னும் மற்ற தம்பிகளும் பண்ணுறாங்க, இவரும் பண்ணுறாரு. வீடியோ எடிட்டிங் பண்ணுவார். அப்புறம் வேறு பல முக்கியமான செய்தி நிகழ்ச்சிகள் எல்லாம் இந்த கேலண்டர் சம்மந்தமான பொருள் போகிறது, த அதுக்கு பண்ணுறது, இந்த மாதிரி பல வேலைகளை செய்கிறாங்க. எல்லாம் பகிர்ந்து செஞ்சுக்கிறது தான் ஆச்சுங்களா. அடுத்தது திலகேஸ்வரன், ராமநாதபுர மாவட்டத்தை சேர்ந்தவர், கோனார்குடி. இவரும் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறார். தற்போது சென்னையில் இருக்கிறார். இவரும் முழு நேர அலுவலக பணியாளர். அதாவது என்னன்னா ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள், உங்க நேரங்காரெல்லாம் பார்த்து வேலை செய்ய மாட்டாங்க ஆச்சுங்களா. இவருமே அந்த பட்டய படிப்புக்கான அரங்கம் கட்டுமானம் பணியில் இவரும் இறுதி காலத்தில் நிறைய பணியாற்றியிருக்கிறாரு. ரொம்ப கடுமையான உழைப்பாளிகள், மிகச்சிறந்த நபர், ரொம்ப பேச மாட்டார், மிகச்சிறந்த நபர் அவர். இப்போது அவர் பப்ளிக் ரிலேஷன்ஸ் ஆஃபீஸர், அதாவது மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருக்கார். அவர் தான் வந்து தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சந்தா பண்ணுற விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து பேசுகிறவராக இருக்கார். மற்றவங்களுக்கு கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறவராக அவர் இருக்கார். வசந்தகுமாரும் அந்த அந்த பணியும் ஓரளவுக்கு செஞ்சுட்டு இருக்காரு. அந்த பணியில் அவரும் தான் இருக்காரு. ஆனால் பிரைமரியாக அந்த பணியை செய்கிறவர் வந்து திலகேஸ்வரன் தான் ஆச்சுங்களா. திலகேஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா சங்கத்திலேருந்து ஃபோன் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுங்க ஆச்சுங்களா. மிகச்சிறந்த நபர். அடுத்தது அரவிந்த், குடி பறையர்குடி, திண்டிவனம் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் வந்து வீடியோ எடிட்டிங் தான் அவருடைய முக்கியமான பணி. இவரும் முழு நேர பணியாளர், ஆனால் வீட்டிலிருந்தே தான் வேலை செய்கிறார். பல பேர்ல அவர் ஒருத்தர், ஒரு முக்கியமான பங்களிப்பை அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார். இவரும் மிக சிறந்த, பழகுவதற்கு இனிமையான, அதிகம் பேசாத, வேலையிலே கவனமாக இருக்கிற ஒரு நல்ல தம்பி அவர். அடுத்து சக்கரவர்த்தி, இவர் கும்பகோணத்தைச் சேர்ந்தவர், பிள்ளைமார் சமூகம். இவர் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறார். இப்போது முழு நேர பணியாளராக தினந்தோறும் அலுவலகம் வந்து பணிபுரியும் பணியாளர் இருக்கிறார். அதனால ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் இவர் தான் பார்த்துக்கிறார். மிகவும் கராரான பேர் வழி, யாரையும் விட மாட்டார், சரியா வேலை வாங்குவார், மிக திறமையானவர் அவர். அதான் சொல்றேன், இவங்க எல்லாருமேலேயும் I am very proud of them அப்படி இருக்காரு. அடுத்தது சேதுபதி, அவருடைய குலம் தேவர் குலம், சொந்த மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். திறமையாக செயல்படுவார், நேர்மையாக. அதாவது ஐந்தாம் தமிழ் சங்க பிள்ளைகள் எல்லாமே ரொம்ப அந்த பிண்டாரிகளை அனுப்பி வச்ச ஆளுங்கெல்லாம் பெரும்பாலும் வெளியில் போயிட்டாங்க. இப்போ நம்ம அண்டாரிகளை அனுப்பி வச்சு கடவுள் அனுப்பி வச்ச ஆளுங்க தான் இருக்கிறாங்க இப்போ ஆச்சுங்களா. எல்லாருமே நேர்மையான தம்பிகள் தான். அதனால இவங்களெல்லாம் ரொம்ப உயர்வாக நான் மதிக்கிறேன். எனக்கே வந்து என்னென்னா இறையை அவங்கள அனுப்பி வச்ச மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அவங்கவுங்களும் பொறுப்பு எடுத்துக்கிட்டு அவங்க வேலை செய்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப கண் கலங்கும். அந்த மாதிரி தான் தம்பிகள்லாம் நடந்துக்கிறாங்க. I am very proud of them. Sethu video editing பண்ணுறாரு. இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்னு சொல்லுவோம்ல, ஆய்வு செய்து விழியம் செய்யறது, இந்த வீடியோக்களுக்கு வாய்ஸ் கொடுக்கறதுலும் பெரும்பாலான வாய்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான செய்திகளை இது பண்றாரு. இது போல சங்கத்துக்கு மிக ஆதாரமான வேலை செய்யறவங்களை எல்லாம் ஏதாவது வந்து ஒரு அவதூறு சொல்லி அவங்கள வந்து டிமாரலைஸ் பண்ணி சங்கத்தை விட்டு வெளியேற்றுறது தான் இந்த கருப்பாடுகளுடைய திட்டம். இந்த வகையில இவர் சம்பந்தமே இல்லாம நம்ம சேது வந்து டைமண்ட் கடத்துறாரு இப்படிலாம் அந்த குரூப் பேசிக்கிட்டு இருந்தது ஆச்சுங்களா. இந்த மாதிரி அதே என்னன்னா சங்கம் நடக்கூடாது, இதுதான் அவங்களுடைய எண்ணமா இருக்குது. அதனால இந்த அவதூறுகளை எல்லாம் தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. என்னுடைய டீமில் இருக்கிறவங்கள நான் நல்லா அறிவேன் ஆச்சுங்களா. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒவ்வொருத்தரை பற்றியும் நான் நல்லா தெரிஞ்சு தான் இருக்கேன். அந்த பிண்டாரிகளால் அனுப்பப்பட்ட கருப்பாடுகள் வெளியேற்றப்பட்டு விட்டன, அதான் நம்ம சொல்கிறோம். இப்போ இருக்க டீமில் இருக்கவங்கெல்லாம் பல வருஷமாக எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க நம்பிக்கைக்குரியவர்களாக தான் இருக்கிறாங்க, அதில் வந்து சந்தேகம் கிடையாது. மாதவன் இவர் தான் சங்கத்தில் முதன் முதலாக சேர்ந்த பணியாளர். இவர் மாதவன் தான் மேனேஜர், முதல் பணியாளராக அவர் தான் வந்து சேர்ந்தார். ஆப்வியஸ்லி அவர் தான் இப்போ மேனேஜர் பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே மாதவன் மேலே குறி, ஏன்னா அவர் தான் மேனேஜர் இது இதில் இருக்காருன்றதால எல்லாருக்கும் அவர் மேலே குறி. எல்லாரும் அவர் மேலே குறி வைக்காதவங்களை யாரே கிடையாது. ஆனால் அவர் என்னமோ இந்த இது இது எல்லாம் போய் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு அது இதுன்னு என்னென்ன கட்டுக்கதைகளை வைக்க முடியுமோ, என்னென்ன அவதூறு பரப்ப முடியுமோ அதுதான் இந்த லேடி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது. இவர் வந்து B A petrochemical engineering, B A Tamil literature, அப்புறம் ஃபயர் அண்ட் சேஃப்டியில் டிப்ளமா, இதெல்லாம் அவர் படிச்சிருக்கார். அவருடைய தகுதிகள். ரொம்ப அற்புதமான மனிதர், திறமை மிகுந்தவர்கள், ஒழுக்கம் உள்ளவர், நேர்மையானவர் ஆச்சுங்களா. ஏன்னா இதெல்லாம் இப்போ எங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இவர் வந்து அகமுடைய முதலியார் சமூகத்தைச் சேர்ந்தவர். ஆற்காடு மாவட்டம் திமிரியிலே மருத்துவாம்பாடி என்ற ஊரை சேர்ந்தவர். அந்த ஊர்ல தான் சமீபத்தில் இப்போ வந்து டிசம்பர் மூன்று நாலு அஞ்சுல நம்ம வந்து இந்த பரசுராமவாதம் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம்ல, அதற்கு வீடியோ ஷூட்டிங் பண்ணி போட்டிருந்தோம்ல ஒரு வீடியோ, அது மாதவன் ஊர்ல தான் பண்ணுனது ஆச்சுங்களா. மாதவன் அண்ணனுடைய திருமணத்துக்கு நான் தான் போ போயிருந்தேன். அவங்க குடும்பத்தெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இவர் அங்கே வந்து கர்நாடகத்துக்கு அவர் வந்து பிழைக்க போயிருந்தாங்க. அவங்க வந்து பில்டிங் பில்டிங் கான்ட்ராக்ட் அந்த மாதிரி வேலை பார்க்குறவங்க, சென்ட்ரிங்லாம் அடிக்கிற இவங்க அவங்க அப்பா அதுதான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கு ஒரு ஐந்து வருடங்கள் வந்து பெங்களூர்ல வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அங்கே அவங்க படிச்சிருக்கிறாங்க. அங்கே படிக்கும்போதுன்னா கன்னடம் கற்றுக்கிட்டு படிக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இங்கே வந்த உடனே ஏதோ ஒரு வாய்ப்பாக பக்கத்துல இருந்து அந்த கன்னட பள்ளிக்கூடத்துல ரெண்டு வருஷம் படிச்சிருக்கார் போல் இருக்கு. இதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவரை ஐயோ என்ன மாதிரி இதெல்லாம் சொல்றது.
மாதவன் தமிழர். ஏன் நானே இருபது வருஷம் பெங்களூர்ல இருந்துட்டு தானே வந்தேன். அங்கே படிக்க போயிட்டு அங்கேயே வந்து ஒரு மின்னணு இந்திர எந்திரத்தை இயந்திரம் தயாரிக்கிற ஒரு நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருந்தேன். முப்பது இருந்த மொத்தத்தில் நான் பெங்களூர்ல இருபது வருஷம் இருந்தேன். அப்போ என்ன கன்னடன்னு சொல்றீங்களா? இல்லை, என்ன மாதிரியான குற்றச்சாட்டு இது? என்ன மாதிரி அவதூறு இது? சுசித்ரா குணசேகர் சொல்லிருக்காங்க, இவர் தான் என்னமோ சீஃப் மினிஸ்டர் இது மாதிரி என்னமோ நாங்கள் தேர்வு செஞ்சிருக்கோம். அது மாதிரி இது வரைக்கும் நான் யாரையும் யோசிச்சே பார்க்கல. அதுக்குரிய நேரம் வரும்போது அதற்கு யார் சரியான தகுதி எல்லாம் இருக்கோ அவங்கள தான் நம்ம தேர்ந்தெடுப்போம். உண்மையாகவே சொல்கிறேன், நான் யாரையும் அப்படி இது வரைக்கும் தேர்ந்தெடுக்கலை. அதெல்லாம் வந்து நம்ம நாம் வெற்றி பெறுவதே ஒரு இறைவனுடைய தீர்ப்பாக இருக்கும்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன் நான். ஏன்னா ரெண்டு வருஷத்தில் நம்ம இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் அக்டோபர் மாதத்தில் நம்ம உட்காந்து வேலை செய்ய ஆரம்பித்தோம் பணின்னு இல்லையா? அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் போகிறோம். ஒரு அஞ்சு வருஷத்துலேயே நாம் வந்து களம் காண்றோன்னும் போது அப்படி நடக்குன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா செவன் இயர் ட்ரைபுலேஷன் பீரியட் இதெல்லாம் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து ஒரு பெரும் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுன்றதை நான் நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள உலகளாவிய பல மாற்றங்கள் நடக்கும்னு கூட சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அதோட நம்முடைய மாற்றமும் சேர்ந்து வரும். நாம் வெற்றி பெறுவோம், இங்கே ஆசிவகம் மலரும், அது உலகெல்லாமும் பரவும். அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்கு. New world order of a new kind, ஆசீவகத்தின் மூலமாக ஒரு புதிய உலக ஒழுங்கு, அதை தான் இவங்க மாத்துறதுக்கு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்படிலாம் நடக்கிறது வாய்ப்பு இருக்கு. அதனால நமக்கு இருபத்தி ஆறுல ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம். இறைவனின் அருள் இருந்தா அப்படிதான் அவங்க திட்டம் இருந்தால் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த நேரத்துல யாரு எப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் சூழ்நிலையை பொறுத்து தான் நம்ம வந்து யாரையும் நினைக்கணும். நான் உண்மையிலே சொல்றேங்க, யாரையும் இந்த மாதிரி இதுன்னு தேர்ந்தெடு நான் வந்து பட்டய உடுப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறேன் ஒழிய இவங்கெல்லாம் இது வரைக்கும் நான் எதுவும் எந்த முடிவும் நான் பண்ணது ஆச்சுங்களா. இன்னுமே நம்ம பட்டய படிப்பில் சேர வேண்டியவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் நமக்கு தேவைன்னா ஒரு முந்நூறு பேராவது பட்டயப்படியில் படிக்கணும். அது குறைவாக தான் இருக்குது. இப்போ இரு இரநூறு பேர்கிட்ட தான் சேர்ந்து இருக்கிறாங்கன்றதால இன்னமும் தேவைப்படுது. அதனால் இதுக்கெல்லாம் முன்கூட்டியே நாங்கள் முடிவெல்லாம் எதுவும் பண்ணலை. அந்த அம்மாவே வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அசாசினேஷன் பண்ணுற மாதிரி தான் அந்த அம்மா இப்போ சங்க பணியாளருக்குள்ளாரையே வந்து ஒரு சண்டை மூட்டி விடுற மாதிரி இந்த நாரத கலகம்னுவாங்க, இதெல்லாம் அந்த அம்மா பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனால் எந்த முடிவையும் நான் இது வரைக்கும் செய்யவில்லை. காலம் வரும்போது, சூழல் வரும்போது அப்போ அவருக்கும் தகுதி இருந்தால் அவர் இருந்துட்டு போவார். மற்றபடி மற்றவங்க யாருன்றது பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்கலாம். இன்னும் இரண்டு வருஷம் நாங்கள் நினைக்கிறது ஒரு அதிசயம் நடந்தால் ரெண்டு வருஷத்துல நம்ம ஆட்சி அளிப்போம். அப்போ நாம் அந்த சமயத்தில் எப்படி எதுன்ற சூழ்நிலை பார்த்தா வைக்கிறோம்னு நான் உண்மையிலே இதுவரையும் யாருமே நான் வந்து முடிவு செய்யவில்லை. அவங்க வந்து சங்கத்துக்குள்ளார ஒரு பணியாளருக்குள்ளார ஏதோ ஒரு ஒரு போட்டியும் அந்த இதுவும் உருவாக்கணுன்ற எண்ணத்தில், விஷம எண்ணத்தில் அவங்க பேசுகிறாங்க. அதையெல்லாம் தெரிஞ்சுங்க, அந்த அம்மா யாருன்றதை புரிஞ்சுங்க.
சத்தியமா நான் சொல்றேன், சுசித்ரா குணசேகர் எப்படி ஆழியார்லாம் அனுப்பி வச்சாங்களோ அந்த மாதிரி தான் இந்த லேடியும் கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறது தான் அனுப்பி வைக்கப்பட்டவங்க தான். முழுக்க முழுக்க அவங்களால அனுப்பி வைக்கப்பட்டவங்க. பாருங்க, இது நடக்கும்னு நீங்க தெரிஞ்சுங்க. நாம எப்படிப்பட்ட தாக்குதலை எதிரிக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறோம் ஆச்சுங்களா? நமக்கு தொந்தரவு கொடுப்பாங்களா இல்லையா? அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. தயவு செய்து அது ஒரு சின்ன புரிதலை வச்சுங்க. நீங்க உங்களுக்காக வேலை செய்யறவங்களை வந்து இழிவுபடுத்தாதீங்க. உங்களுக்காக வேலை செய்யறது சாதாரண விஷயம் கிடையாது.
ஐந்தாம் தமிழர் சங்கத்துல தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்ததாகவும், அவர் தான் வந்து ஐந்தாம் தமிழர் சங்கத்தை தொடங்கறதுக்கு வந்து காரணம், அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிக்கிறாருங்க ஐயா.
ம்.
இவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நம்ம ஊர்ல ஜோக்குக்கு பஞ்சமே இல்லையா? இது என்ன செய்யறது அது? ஒரு தருதலை என்கிட்ட வந்தான் அருண் சீன்றவர் வந்து நம்மகிட்ட தொடர் அந்த கருப்பண்ணனோட ரொம்ப தொடர்புல இருந்தவர் தான். கருப்பண்ணன்னு நம்ம ஒதுக்கிட்டோம். கருப்பனுடைய ரொம்ப நெருங்கிய தோழர் இவர். இவர் வெளியேறிட்டாரு. வெளியேறிட்டா நாகரிகமா அவங்க இருக்கலாம்ல. ஏ நீ தானே வந்த என் கூடலாம் வந்து இது கண்டேன் கண்ணன் கிருஷ்ணன் பிறந்த இடத்தெல்லாம் நீ தான் கூட வந்திருந்த, எவ்வளவு தோழமையோட நம்ம போயிட்டு வந்தோம், ஏன் இப்படி மாறுறீங்க?